வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களோட நகுலா சிவநாதன். இன்று நாங்கள் என்ன விடயத்தை பேச போகிறோம்னா, இந்த பரஸ்பரம் அன்போட பேசிக்கொள்ளுற விடயத்தை பேசுவோம். அதாவது ஒரு குழந்தையோட அல்லது ஒரு பிள்ளையோட சின்ன வயதில் தொடக்கம் அந்த பரஸ்பர ஒரு நம்பிக்கை பலத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளுறோமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது பல பெற்றோர்களால் இன்று கொடுக்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த நவீன இலத்திரனியல் உபகரணங்களோட பிள்ளைகள் வந்த உடனே அவர்களோட பேச நேரம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. ஏனென்றால் அதுக்குள்ளேயே கூடுதலாக டச் பண்ணி அவர்கள் இணைந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக எங்களுக்கு இருக்கிறது. இதனால் பெற்றோர்களும் ஓ அதில் அவ பிஸியாக இருக்கிறான்னு விட்டு விடுவார்கள். ஆனால் அதனால் பின்னால் என்ன ஏற்படுகிறேன்டா, சில பிள்ளைகள் வந்து தங்களோட வாழ்க்கையை ஒரு குறுகிய காலத்தில் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு தோல்வி நிலையை, ஒரு வீழ்ச்சி நிலையை ஏற்படுத்தி கொள்ளுகிறார்கள் என்பது உண்மையான ஒன்றுதான். ஏனென்றால் தன்னை கவனிக்கவில்லை, தனிமை தன்னை வாட்டுது, மற்றவரோட சில விடயங்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய துணிவு அந்த பிள்ளைக்கு இல்லை. ஆகவே அந்த மன பலவீனம் ஒரு குழந்தைக்கு உருவாகுதென்றால் அது மிக கவலையான ஒரு விடயம். ஏன்னா ஒரு தக்கன பிழைக்கும் தகாதன அழியும் என்று அழகாகவே சொல்லி இருக்கிறார் டாவின். அப்போ அந்த தக்கன பிழைக்கும் இப்படி தக்கன பிழைக்கும், தானாகவே அது நிலத்தில் இருந்து ஒரு விதையானது முளைத்து தானாக அது வளரக்கூடிய தன்னம்பிக்கையை பலத்தையும் அந்த விதை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு குழந்தையை தாய் பிறந்து விட்டால், அதாவது பெற்றுவிட்டால், அந்த குழந்தை தனியாக வளரக்கூடிய சாதனையை அது எட்ட வேணும். அந்த பிள்ளைக்கு எல்லாம் பெற்றோர்களால் கொடுக்கவும் முடியாது, எல்லாம் மற்றொரு ஆளும் கொடுக்க முடியாது. ஆகவே கொடுக்கக்கூடிய ஒன்று அன்பு, பரஸ்பரம் ஒரு தன்னம்பிக்கை பலம், இவற்றை பெற்றோர்கள் கட்டாயம் அந்தந்த நேரங்களில் ஊட்ட வேணும். சில நேரம் ஒரு எக்ஸாம் ஃபெயிலாக வந்த பிள்ளைய, அது எக்ஸாம் தானே, நிச்சயம் நீங்கள் அடுத்த முறை அதை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கொண்டு ஒரு நம்பிக்கையை ஊட்டலாம். அல்லது ஒரு காதல் தோல்வியில் அந்த பிள்ளை வந்த உடனே இதுதானோ வாழ்க்கை, இதை விட வேற இல்லையா, ஆனாலும் நீ நம்பிக்கையோட இரு, இன்னொரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை பலத்தை ஏற்படுத்தலாம். அல்லது ஒரு பரீட்சையில் ஃபெயில் விட்டதென்றால் நிச்சயம் ஏன் ஃபெயில் விட்டது, என்னத்துக்காக ஃபெயில் விட்டவர், அவற்றை உளவியல் காரணங்களை நீங்கள் அறியணும். சில நேரம் அந்த பாடம் அந்த பிள்ளைக்கு விளங்காமல் இருக்கலாம், அல்லது தெளிவு சரியான புரிதல் இல்லாமல் இருக்கலாம், அப்படியான நிலையிலும் இருக்கும். அடுத்தது இந்த மனங்கள் விட்டு பேசுறது, மனம் விட்டு பேசுறது, புரிந்துணர்வோட பேசுகிற ஒரு எண்ணத்தை நாங்கள் ஏன் ஏற்படுத்தி கொள்ளுகிறீர்கள்? நகைச்சுவையாக பெற்றோர்கள் வீடுகளில் பேசிக்கொள்ளாத ஒரு தன்மையும் அந்த குழந்தைக்கு ஒரு சீரியஸான ஒரு வாழ்க்கை நிலையோ என்று எண்ண தோன்றுகின்றதாலையும் ஒரு மன முறிவுகள் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது. பெற்றோருக்கும் இடையில தங்களுக்கும் இடையில அடுத்தது இந்த சமூக அந்தஸ்து. சமூகம் வந்து ஒரு பிள்ளையை தட்டி கொடுக்கணும். நல்லாக அந்த பிள்ளையை உயர்த்தி வைக்கக்கூடிய நிலையில் சமுதாயமும் முன்வர வேணும், அங்கீகாரங்கள் கிடைக்க வேணும். அந்த பிள்ளைக்கு ஒரு அக்செப்ட் பண்ணணும் சில விடயங்களில். அப்படியான நிலையும் இருந்ததுண்டா அந்த பிள்ளை மகிழ்ச்சியாகவே இந்த சூழலில் வாழும். எதுக்கும் நீங்கள் ஒரு டேக் it easy மாதிரி, அதாவது ஒரு கேலி கிண்டல் செய்யாமல் ஒரு நகைச்சுவையாக அந்த வாழ்க்கையை கொண்டு போகக்கூடிய தன்மையை அந்த குழந்தைகளுக்கு அகத்தில் ஊட்டுங்கள். மனத்துணிவு, தன்னம்பிக்கை, புரிந்துணர்வு, அடுத்தது அன்பு மிக முக்கியமான பாலம். அதுகளை கொடுத்து வளருங்கள். உங்கள் குழந்தைகளின் நல்ல குழந்தைகளாக வருவார்கள். நன்றி, வணக்கம்.